விரை வீக்கம் இருந்தால் முதல்ல என்ன பண்ணுவோம்னா, இது விரை கீழே இருக்க நீர் விரைக்கு மட்டுமா, இல்லை மேலே இருக்கிறது குடல் எதுவும் இறங்கியிருக்கா? குடலினுடைய சூடு வந்து விந்துப்பைக்கு வந்துடும். விந்தணுக்கள் வெகுவாக குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விரைப்பைகள் வீங்கிய உடனேயே நீங்கள் மருத்துவரை பார்க்கணும். சரி, ட்ரீட்மெண்ட் என்ன? குழந்தைகளுக்கு சில நேரங்களில் அவங்க ஏதாவது விளையாடும் போது விந்துப்பைகள் திருகப்பட்டுரும். திருகப்பட்டால் என்னாகும்? இது எமர்ஜென்சியாக பார்க்கணும். விந்துப்பையில் வர்ற கேன்சர் வந்து இளம் வயதில் தான் வரும், வயதானவர்களுக்கு வர்றதில்லை. ஆண்களுக்கான ஒரு பிரத்யேகமான பிரச்சனைகள் ஒன்று வந்து விந்துப்பை விரைப்பை வீக்கம். இது பல காரணங்களால் வரலாம். ஒன்று வந்து விந்துப்பைகள் அடிபடுறதுனால வரலாம், அங்கே நீர் சுரந்து விரை வீக்கம் அடையலாம். கிருமி தொற்றுனால வரலாம், அது ரொம்ப ரொம்ப காமன். கொசுக்கடினால இந்த கால்கள் பெருசாக வீங்குற மாதிரி விரைக்கிட்ட நீர் சுரந்து விரைப்பைகள் ரொம்ப பெருசாக வீங்கலாம். அடுத்ததாக டிபி போன்ற நோய்கள் தாக்கும்போது விரைப்பைகள் விந்துப்பைகள் வீங்கலாம். பால்வினை நோய்கள், பல நோய்களில் இந்த மாதிரி வரும். அதே மாதிரி கிரிக்கெட் பால் மாதிரி ரொம்ப கடினமாக அடிபடும் போது இரத்த கசிவு வந்து இரத்த கசிவுனால வீங்கலாம் விரைப்பைகள். இதை தவிர மேலிருந்து குடல் வந்து இறங்கலாம். குடல் நீங்கள் வெயிட் லிஃப்ட் பண்ணும்போதோ, இருமுகிட்டே இருக்கிறவங்க, தும்மிக்கிட்டே இருக்கிறவங்க, டாய்லெட்டில் போய் கொஞ்சம் முக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து வயிற்றுல ப்ரெஷர் அதிகமாகும் போது குடல் அந்த வழியாக இறங்கும். கீழே இறங்கி அந்த விந்து பைகளுக்குள்ள குடல் வரும். இது ஹெர்னியான்னு சொல்லுவோம். ஹெர்னியேஷன் அப்படின்னா உள்ள புகுறது, வயிற்றுக்குள்ள இருக்க குடல் விந்து பைகளுக்குள்ள புகுறது ஹெர்னியேஷன் அப்படின்னு சொல்லுவோம். இது விரை வீக்கம் இருந்தால் முதல்ல என்ன பண்ணுவோம்னா, இது விரை கீழே இருக்க நீர் விரைக்கு மட்டுமா, இல்லை மேலே இருக்கிறது குடல் எதுவும் இறங்கியிருக்கா, இதை வித்தியாசப்படுத்தணும். குடல் இறங்கியிருந்தால் அந்த விந்துப்பையினுடைய மேல் பகுதியே பெருசாக இருக்கும். இல்லை குடல் இறங்கலை, விந்துப்பை தான் வீங்கி இருக்கு, நீர் சுரந்துருக்கு, இல்லை ரத்த கட்டி இருக்குது அப்படின்னா அவனுடைய கழுத்து பகுதி வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும், விரை மட்டும் வீங்கிட்டு இருக்கும். இந்த விரை வீக்கத்தால் என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, விந்துப்பைகளோட சூடு வந்து 35 டிகிரி தான் இருக்கணும். உடலினுடைய சூடு 37 டிகிரி. விந்துப்பைகள் அந்த 37 டிகிரி சூட்டில் இருந்ததுன்னா விந்து உற்பத்தி ஆகாது. அதனால தான் அது 35 டிகிரி சூட்டில் கூலாக கீழே இருக்கணும். அது சூடாக ஆகும்போது விந்து உற்பத்தி நின்று போயிடும். விரைப்பைகளில் நீர் கோர்க்கிறது, ரத்தம் கோர்த்துருக்கு, இல்லை குடல் இறங்குது, அப்போது உடலினுடைய சூடு வந்து விந்து பைக்கு வந்துடும். விந்தணுக்கள் வெகுவாக குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, ட்ரீட்மெண்ட் என்ன? விரைப்பைகள் வீங்கிய உடனேயே நீங்கள் மருத்துவரை பார்க்கணும். வீங்கிய உடனே மருத்துவரை பார்க்கும்போது இந்த கொசுக்கடியால் வந்த மருந்து நோயெல்லாம் வந்து வீங்கி இருந்ததுன்னா மருந்துகள் அற்புதமாக குணமடையும், உடனடியாக குணமடைஞ்சிடும். சில நேரம் கொசுக்கடினால் வரக்கூடிய எலிஃபென்டியாசிஸ், யானைக்கால் வியாதி போன்ற விஷயங்கள் விரைப்பையில் வரும்போது விரை வீக்கம் இருக்கும், கொஞ்சம் குளிர் ஜுரம்லாம் வரலாம். அப்போ கரெக்டாக டயக்னோஸ் பண்ணி மருந்துகள் கொடுத்தோம்னா அந்த வீக்கம் முற்றிலுமாக வற்றிடும். ஆனால் நீண்ட நாளாக அதை ட்ரீட்மெண்ட் எடுக்கலைன்னா அந்த நீர் வந்து இளநீ நொங்கு மாதிரி அந்த நொங்கு மாதிரி ஒன்று ஆர்கனைஸ் ஆகிடும். இளநீயில் இருக்கிற தண்ணி மாதிரி இருக்கிறது நொங்கு மாதிரி ஆர்கனைஸ் ஆகிடும் கட்டியாக. அதுக்கப்புறம் சில நேரங்களில் அறுவை சிகிச்சை தான் பண்ணணும். ரொம்ப பெருசாகிட்டாலும் அறுவை சிகிச்சை பண்ண வேண்டியது இருக்கும். ஒன்று, சில நேரங்களில் விந்துப்பைகள் திருகப்பட்டுரும். விந்துப்பைகள் நேராக தொங்கிக்கிட்டு இருக்கு, இரத்த குழாய்கள் மேலேருந்து வந்துக்கிட்டு இருக்கு. குழந்தைகளுக்கு சில நேரங்களில் அவங்க ஏதாவது விளையாடும் போது விந்துப்பைகள் திருகப்பட்டுரும். திருகப்பட்டால் என்னாகும்? இரத்த குழாய்கள் திருகப்பட்டு இரத்த ஓட்டம் தடைபட்டுரும், விந்துப்பைகள் வீங்கிரும். இது எமர்ஜென்சியாக பார்க்கணும். உடனடியாக அதற்கு ஸ்கேன் எல்லாம் எடுத்து, டாப்ளர் ஸ்கேன் எடுத்து விந்துப்பைகளுக்கு ரத்தம் ஒழுங்காக வருதான்னெல்லாம் செக் பண்ணணும். அதை எமர்ஜென்சியாக பண்ணி அந்த திருகிய விந்துப்பைகளை நார்மல் ஆக்கிட்டோம்னா இயல்பாக ஆறிடும். ஆனால் எமர்ஜென்சி இது லேட் ஆயிடுச்சு, 12 மணி நேரம் ஒரு நாள் ஆயிடுச்சுன்னா விந்துப்பைகள் வந்து செயலிழந்துரும். கிட்டத்தட்ட அந்த விந்துப்பையை வெட்டி எடுத்து தூரப்போட வேண்டியது இருக்கும். வேற சில காரணங்களால் விந்துப்பை வீக்கம் இருந்தால் அதில் ஒரு சின்ன பிட் எடுத்து லேபுக்கு டெஸ்ட் அனுப்புவாங்க. டெஸ்ட்டுக்கு அனுப்பும்போது டிபி இல்லை வேற ஒரு நோய்களால் ஏதாவது வந்திருக்கான்னு தெரியும். குடல் இறக்கம் அது ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். கழுத்து பகுதி பெருசாக இருக்கும், ஏன்னா குடல் அந்த வழியாக தானே கீழே வருது. அப்போது ஸ்கேன் எடுத்து பார்க்கும்போது குடல் விந்து பையில் இருக்கிறது தெரியும். இப்போ என்ன பண்ணுவாங்க, ஆப்ரேஷன் பண்ணி குடலை மேலே தள்ளிட்டு அந்த துவாரத்தை அடைச்சிட்டு விந்து பை நார்மல் ஆகிடும். எல்லா குடலையும் உள்ளே தள்ளிட்டு உள்ள ஒரு வலை மாதிரி வைப்பாங்க, பிளாஸ்டிக்கில் ஆனால் மெஷ் வச்சு அறுவை சிகிச்சை பண்ணி அந்த ஓட்டையை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. விந்து பைகள் சுருங்கி இயல்பான நிலைமைக்கு வந்துடும். இதை தவிர வேறு சில காரணங்களும் இருக்குது. விந்து பைகளுக்கு கிருமி தொற்று, அதில் வர்ற டியூபுக்கும் சேர்த்து கிருமி தொற்று வரும். எபிடிடைமோ ஆர்கைட்டிஸ் அப்படின்னு பேர். விந்து குழாய்கள், விந்து பை எல்லாம் கிருமி தொற்றுல பாதிக்கப்படலாம். இந்த பால்வினை நோய்கள் எல்லாம் இது வரலாம். வேற காரணங்களையும் வரலாம். அது நல்ல ரொம்ப தாங்க முடியாத வலி இருக்கும், ஜுரம் இருக்கும், பிரச்சனைகள் இருக்கலாம். உங்களை அட்மிட் பண்ணி பவர்ஃபுல்லான மெடிசின்ஸ் கொடுக்கணும். ஆன்டிபயோட்டிக்ஸ் மருந்துகள், வீக்கம் வலி குறையிறதுக்கான மருந்துகள், ரெஸ்ட் கொடுத்தோம்னா முழுமையாக இவங்க இந்த பிரச்சனைகள்லேருந்து ஒரு 3-4 நாட்களில் திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கு அறுவை சிகிச்சைகள் தேவையில்லை. நல்ல பவர்ஃபுல்லான மெடிசன்ஸ் கொடுத்தோம்னா டோட்டலாகவே இவங்க நார்மல் ஆகிடுவாங்க, இயல்பான நிலைக்கு வந்துடலாம். அப்போ விந்துப்பை வீக்கம் என்பது ஒரு ஏராளமான காரணிகளை கொண்டது. ஸோ அப்போ என்ன காரணம்னு கண்டறியணும். இதற்கு பெருமளவுக்கு உதவுறது வந்து ஸ்கேன் பண்ணும்போது கண்டறியலாம். இதை தவிர கொஞ்சமாக வீங்கிறது அப்படின்னா சிறு வயதில் விந்துப்பையில் வரக்கூடிய கேன்சர், இது ஒரு 35-40 வயதுக்குள்ளே தான் வரும், 45 வயதுக்குள்ளே தான் வரும். விந்துப்பையில் வர்ற கேன்சர் வந்து இளம் வயதில் தான் வரும், வயதானவர்களுக்கு வர்றதில்லை. இது போன்ற காரணங்கள்னாலேயும் விந்துப்பைகள் வீங்கி இருக்கும். விந்துப்பைகள் ஏன் வீங்குது அப்படின்னு கண்டறிவதும் அதற்கு சரியான சிகிச்சைகள் கொடுப்பதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் இந்த குடல் இறக்கம்லாம் நம்ம கவனிக்காம விட்டோம்னா வர வர பெரிதாகி கொண்டே இருக்கும். அந்த துவாரம் நிறைய குடல் உள்ளே இறங்கிக்கும். சில நேரங்களில் அந்த குடல் கீழே போய் இறங்கி டைட்டாக மாட்டிக்கும், மறுபடியும் எளிமையாக மேலே வராது. அதனுடைய கழுத்து நெரிக்கப்பட்டு குடல் ரத்த ஓட்டம் இல்லாமல் அழுக தொடங்கலாம். கேங்க்ரீன்னு பேர். இது எமர்ஜென்சி. அதனால இந்த விந்துப்பை வீக்கம் என்பதை நம்ம இலகுவாக எடுத்துக்கக்கூடாது. ஆரம்பத்திலேயே மருத்துவர் அணுகி முறையான சிகிச்சைகள் எடுத்துக்கொள்ளணும். துல்லியமாக இன்னைக்கு டயக்னோஸ் பண்ண முடியும். அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் எளிமையான ஸ்கேனே போதும் பெரும்பாலான கேசஸில். சில பேருக்கு சிடி ஸ்கேன், எம்ஆர்ஐ கூட தேவைப்படலாம், ஏதோ சிக்கலாக இருந்தது அப்படின்னா. விந்துப்பை வீக்கம் முழுமையாக சரி செய்யக்கூடிய விஷயம்தான். ஆரம்ப கட்டத்திலே போகிறது மிக மிக நல்லது, அவசியமானதும் கூட.